என்பதை சரியாக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கேடி டெலிமேட்டிக்ஸ் ஆகட்டும், கிரீசிங் ஆகட்டும், சாஃப்ட்வேர் ஆகட்டும், அடுத்தது அவங்களுடைய அசோக் லேலண்டுடைய ஆத்தரைஸ்டு டீலர்ஷிப். அதே போல அவர் சுந்தரராஜன் சொன்னாரு, ஒரு ஒவ்வொருத்தரும் அதாவது அதிகம் சாரி அந்த சுந்தரராஜன் அவரை பத்தி எனக்கு தெரியாத நாமக்கல் எல்பிஜி தலைவர். கண்டிப்பாக என்னுடைய கருத்துமா தான் அதிகம் பேசுறீங்க, அவங்ககிட்ட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அந்த அளவுக்கு இருக்குமான்னு தெரியல. அதே போல தன்னுடைய பெயர் வெளியில் தெரியாமல் தன்னுடைய நிறுவனத்தினுடைய பெயர் வெளியில் தெரிகின்ற அந்த ஒரு சாதனைக்கு சொந்தக்காரர் தியாக. அவருக்கு எனது சார்பாகவும் உங்கள் அனைவரின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய பணி மட்டுமல்லாமல் அவர்களுடைய துணைவியார் ரேவதி மற்றும் இந்த நிறுவனத்திற்கு அல்லும் பகலும் பாடுபட்டு கொண்டிருக்கின்ற தமிழ் சந்தோஷ் மற்றும் கேப்டன் ராஜ் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து, இந்த நிறுவனமானது இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி அவர்களுக்கான வளர்ச்சி அல்ல, நமக்கான வளர்ச்சி. எப்படி என்றால் நமது பகுதியில் நமக்கு தகுந்தாற்போல் நமது லாங்குவேஜில் அவங்ககிட்ட சொல்லி அதை ஈஸியாக கன்வே பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுடைய டெலிமேட்டிக்ஸும் அதே மாதிரி தான். இப்போ அசோக் லேலாண்டில் கூட ஹை அலர்ட் இருக்குது, அது நமக்கு உண்டான மாதிரி இல்லைங்க. அது டோட்டலாக 10 கிலோமீட்டர் ஓடுறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 800 கிலோமீட்டர் ஓடுறவங்களுக்கு உண்டான மாதிரி இருந்துச்சு. நமக்கு நம்மளுடைய தேவைக்கு எவ்வாறு தேவைப்படுகின்றதோ அது போல கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே போல இங்கும் நமக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு முன்னாடி சொன்னது போல கால நேரத்தை குறைத்து மிக விரைவாக வழங்குவார்கள் என்ற நம்பிக்கையுடன் வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
உங்க வாழ்த்துக்கு நன்றிகள் ஐயா. Next, I would like to welcome Mr. Anita Velu, owner of Anita Knitting.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ சங்ககிரி KT மோட்டார்ஸ் ashokleyland நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற KT மோட்டார்ஸ் திறப்பு விழாவில் இந்த நேரலை. நீங்கள் தனியாக என்னால் பேச முடியல, இங்கே வீடியோ ஷூட் போயிட்டுருக்கு. காலையில் ஒரு மீட்டிங்கு. ஸோ மீட்டிங் 7 மணிக்குள்ளே முடிஞ்சால் நம்ம இப்போ அனிதாவேல் அவர்கள் பேசுகிறார்.
KT motors service centre திறப்பு விழாவிற்கு திரளாக வந்திருக்கக்கூடிய lorry உரிமையாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக்
Okay, he
சுபம் சுந்தரராஜன் சார் போகிறார்.
கொள்கிறேன். நம்ம தியாக அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளாக நன்கு நம்ம பகுதியில் உள்ள lorry உரிமையாளர்களுக்கு அறிமுகமானவர். அவர் வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு அடுத்து நேரடியாக நம்ம தொழிலுக்கு, அவருடைய பரம்பரை தொழிலுக்கு, பரம்பரை தொழிலான மோட்டார் தொழிலுக்கு வந்து மோட்டார் தொழில் உரிமையாளர்களுக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதையெல்லாம் தீர ஆராய்ந்து இன்றைக்கு அவர் ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கிறார். இந்த KT மோட்டார்ஸும் அவருடைய சர்வீஸ் சென்டர் வந்து ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்று சொல்லி அவர் மென்மேலும் பல சாதனைகளை படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்ம lorry உரிமையாளர்களுக்கு, இந்த பகுதி lorry உரிமையாளர்களுக்கு, அதாவது நாம் வந்து ஒவ்வொரு டெக்னாலஜியும் வெளியில போய் தான் தேடிட்டு வரணும். இப்போ அவர் நம்ம வீடு தேடி வந்து நமக்காக என்னென்ன தேவைப்படுதோ நம்ம லாங்குவேஜில் என்ன மாதிரி அவர் நம்ம சொன்னோம்னா அவர் எடுத்துக்கிறார். இப்போ நம்ம முன்னெல்லாம் லைலாண்டில் போய் சர்வீஸ் சென்டரில் போய் நின்றுட்டு நம்மளுடைய லாங்குவேஜ் சொன்னால் அவங்க சில நேரத்தில் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு அவர் வந்து நமக்கு வேணுங்கிற நம்மளுடைய லாங்குவேஜில் சொன்னால் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அந்த எதிர்பார்ப்பை அவரே பூர்த்தி பண்ற சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் வந்து நமக்கு அவரை நம்ம அதிகமாக உபயோகிக்க வேண்டும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அவர் நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, Mr. Anita Velu sir. I forget to tell about him. He is the person, president of South India Motor Transport Association. Thank you so much, sir.
Next, I'm going to invite a special person to present vote of thanks. She is an inspiring leader who embodies dedication and perseverance. She works closely with employees, fostering a supportive and collaborative environment. Starting with no prior knowledge, she has reached incredible heights through her patience, hard work, and unwavering willingness to learn. Her journey is a testament to the power of determination and continuous self-growth.
உண்மையிலேயே ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னராக அமைகிறது கடவுள் கொடுத்த வரன்னு தான் சொல்லணும். ஃபேஷன் டெக்னாலஜி முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி பற்றி பெருசாக ஐடியா இல்லாமல் இன்னைக்கு இங்கே எல்லாருக்கும் ஒரு டைரக்டராக மட்டும் இல்லாமல் ஒரு ரோல் மாடலாக இருக்காங்க. She made things happen by her patience and consistent learning. Ma'am, we are very proud to have you as our director. Let's welcome our beloved Revati ma'am to thank our guest.
அனைவருக்கும் வணக்கம். மிக பெருமை மிகுந்த விழாவில் நான் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன். நமது புதிய KT Motors Ashok Leyland authorised work ஷாப்பின் தொடக்க விழாவில் அனைத்து விருந்தினர்களின் வருகை இதை வெற்றிகரமாக நடைபெற வழிவகுத்தது. இந்த விழாவை சிறப்பிக்கும் பொருட்டு நேரம் ஒதுக்கி இங்கு வந்த துறைசார் விருந்தினருக்கும் அன்பு உறவுகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அசோக் லேலாண்ட் நிறுவனத்தின் முழுமையான ஒத்துழைப்புகளும் உறுதுணையாய் துணை நிலை அமைந்ததற்கும் நாங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் ஆதரவும் பங்கும் எங்கள் ஒர்க் ஷாப்பின் வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் அடிப்படை கல்லாக இருக்கிறது. எங்கள் தொலைநோக்கு பார்வையை உயிர்ப்பிக்க அயராத உழைத்த எங்களது குழு செட் கன்ஸ்ட்ரக்ஷன் சீனிவாசன், மேஸ்திரி மகேந்திரன், எலக்ட்ரிஷியன் வேலு, பன்னீர் பெயிண்டர் மணி, SST Shanmugam ஐயா, MSP Palaniswami, Alathur panchayat தலைவர், engineer Ramakrishnan, architect Manoj, Geethapriya, exterior work Tamil Raja, land owner PSS Srinivasan, IT support Freeze computer Naveen, event management Anand and team, food arrangement Star catering Pradeep, universal engineer hydraulic equipments Thangavel, police and EB department. உங்கள் அர்ப்பணிப்பும் ஆர்வமும் இந்த கனவை நனவாக்கியுள்ளன. உங்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். நாங்கள் சிறந்து விளங்க காரணமாக இருந்த எங்கள் வாடிக்கையாளர்கள், ஃபிளீட் ஓனர்ஸ் மற்றும் சங்ககிரி மக்களுக்கு இந்த நன்னாளில் நன்றியை தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். உங்கள் இந்த நன்னாளில் நம்பிக்கையை காத்து நாங்கள் எங்கள் ஒர்க் ஷாப்பில் உயர்தரமான மற்றும் முழுமையான சேவைகளை வழங்க உறுதியாக இருக்கின்றோம். இந்த விழாவை வெற்றிகரமாக நடத்த முன்னின்று பாடுபட்ட அனைத்து கேடி ஊழியர்களுக்கும் மற்றும் தங்கள் நேரம், ஆற்றல், பங்களிப்புகளை வழங்கிய மற்ற அனைவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இவ்விழாவை இனிதே முடிக்கிறோம். உங்கள் ஆதரவும் நம்பிக்கையும் எங்கள் தொடர் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம். Thanks.
Thank you ma'am. இவ்விழாவை சிறப்பித்த அனைவருக்கும் எங்களோட மிக நன்றி. அனைத்து கேடி குரூப் சார்பாகவும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் டின்னர் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் டிஜேவோட. அண்ட் டின்னர் டீ ஸ்டால் பக்கத்துலயே பீடா ஐஸ்கிரீம் இருக்கு.
எந்த ஊர்ல இருக்கிறீங்க?
நிறைய பேருக்கு தெரியல, டீ ஸ்டால் பக்கத்துல இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் சாப்பிட்டு போகணும். அண்ட் எல்லார் கையிலையும் கூப்பன் கொடுத்துருப்பாங்க.
நண்பர்களே,
போகும்போது எங்களோட வாலண்டியர்ஸ் வந்து கிஃப்ட் கொடுப்பாங்க. கூப்பன் வாங்கிட்டு கிஃப்ட் கொடுப்பாங்க.
இப்போது சங்ககிரியில் கேடி மோட்டார்ஸ் சங்ககிரியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், கிளியராக இருக்கா?
கண்டிப்பா கூப்பனை கொடுக்காம மறந்துட்டு போயிட வேண்டாம். கூப்பனை கொடுத்துட்டு எல்லாருமே கிஃப்டை ரிசீவ் பண்ணிட்டு போங்க.
ஸோ இங்கேருந்து இந்த நேரலை 7 மணிக்கு முன்னாடி மீட்டிங் முடிஞ்சிருங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். பட் இப்போ தான் முடியுது. அதனால் தனியாக வந்து வீடியோ லைவ் கொடுக்க முடியல. ஸோ இந்த மீட்டிங்கில் வந்து சுபம் சுந்தரராஜன், நாமக்கல் தலைவர் அருள், திருச்செங்கோடு அனிதாவேல் சாரு, சங்ககிரி அசோசியேஷனுடைய தலைவர்கள், இந்நாள் முன்னாள் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள்லாம் வந்து பேசியிருக்காங்க. இதை கண்டிப்பாக அடுத்த வீடியோக்கள் தொகுப்பெல்லாம் கண்டிப்பாக வரும். ஸோ இன்னைக்கு காலையில் சேலத்தில் எல்பிஜி சிலிண்டர் ஓட்டக்கூடிய எல்பிஜி சிலிண்டர் வாகன உரிமையாளர்களுடைய மீட்டிங். அதுக்கு காலையில் 9 மணிலேருந்து அங்கே இருந்துட்டு வந்திருந்தோம். ஸோ இன்னைக்கு இந்த நேரலையை இப்போ முடிச்சுக்கலாம். சுபம் சுந்தரராஜன் சார் இங்கே இருக்காரு, அடித்தாவேல் சார் இங்கே இருக்காரு. சுபம் சுந்தரராஜன் சார் ஒரு வீடியோ வாங்கணும் ஜிஎஸ்டி பற்றி. சரி, நன்றி. இந்த நேரலை இப்போ முடிச்சுக்கிட்டு மறுபடியும் அடுத்த வாரம் ஞாயிறு இரவு 7 மணி நேரலை மீண்டும் சந்திப்போம். நன்றி.